ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். மண்ணில் புதைந்து விண்ணில் எழுந்த எம் இறைவா, வாழ்வளிக்க வந்த அன்பு தெய்வமே இயேசுவே, உடன்படிக்கையின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆராதனைக்குரிய அன்பு நேசரே, ஆத்ம மணவாளரே, நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர் என்பதையும், அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன் என்கிறதையும் காண்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமது நாமத்தில் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். உம்மால் அன்றி எங்களால் தனித்து ஒன்றும் செய்ய இயலாது ஆண்டவரே. ஆகையால் உமது உதவியை நாடுகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் நினைவை சிந்தனையை தொடர்ந்து வாரும். நாள்தோறும் அதிகாலையில் உமது பேரன்பில் நிறைந்து பரிசுத்த உள்ளத்தோடு பணிந்து ஆர்வத்தோடு தாகத்தோடு காத்திருந்து ஜெபிக்கவும் உம் கிருபை தாரும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறைந்து இரவும் பகலும் ஜெபிக்கக்கூடிய பலனை பெற்றிருந்தது போல, தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றியது போல நாங்களும் உம்மோடு ஜெபத்தில் உறுதியாக நிலைத்திருந்து ஜெபத்தின் மேன்மையை காணச் செய்யும். இரவும் பகலும் இடைவிடாமல் ஜெபம் செய்ய இடையூறெல்லாம் நீங்கிவிடும். உம் சித்தத்தின்படி உம் திருவுளப்படி நடக்கும் சில செயல்களால் எங்களுக்குள் ஏற்படும் நெருடல்கள், விசுவாச குறைவு ஏற்படாமல் எங்களை உம்முடைய வசனத்தின்படியும் வாக்கின்படியும் வழிநடத்திடும் ஆண்டவரே. எந்த நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை நோக்கி பார்த்து உமது பாதம் காத்திருக்க ஜெப ஆசியை எங்களுக்கு தந்தருளும். உமக்கே தொண்டு செய்யும் மக்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உம் பால் ஈர்த்து கொள்ளுங்கள். எங்களை உம் கரம் பிடித்து வழிநடத்தி செல்லட்டும். நாங்கள் சிறு பிள்ளைகள், உமது கையை விட்டு விடுவோம். நீரே எங்களை இறுக பிடித்து கொள்ளும். எங்கள் குற்றம் குறைகளை மன்னித்து உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து எங்களை கைவிடாமல் காத்து உமது தோளில் சுமந்து பலவீனங்களில் உம் திரு இரத்தத்தால் கழுவி உமது பேரன்பிற்கேற்ப மனமிறங்கி உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் தந்து வழிநடத்திட வேண்டுமென்று உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.